சில வரலாறுகள் மனசை பாதிக்கக்கூடிய வரலாறுகளா இருக்கும். நம்ம சேனல்லையே அதிகமான வரலாறுகளை தொடர்ந்து நான் பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி நாம் படித்ததில் மிகவும் மனசு பாதிப்புக்கு உள்ளான ஒரு வரலாறு என்னவென்றால் குற்ற பரம்பரை சட்டம். அந்த குற்ற பரம்பரை அப்படிங்கிற அந்த வரலாறுகள் ரொம்ப மனதை பாதித்தது. அப்படி குற்ற பரம்பரை அப்படிங்கிறது யாரு, எதற்கு அந்த பேர் வந்தது, அது எங்கே நிகழ்ந்தது, அதனுடைய முழு விவரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். குற்ற பரம்பரை என்று தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட இனத்தின் மீது ஆங்கிலேயர்கள் காலத்தில் மிகப்பெரிய அடிமைத்தனத்தை, கொடுமையை ஆங்கிலேயர்கள் ஏற்படுத்தினார்கள். இந்த வரலாறு பற்றி இரண்டு விதமான கருத்துக்கள் உள்ளன. ஒன்று, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக யாரெல்லாம் விடுதலை வேட்கையை தூண்டுகிறார்களோ, மக்களிடம் புரட்சியை தூண்டி விடுகிறார்களோ, ஆங்கிலேய அரசுக்கு எதிராக உக்கிரமாக எதிர்ப்புக்கு அணி சேர்க்கிறார்களோ, விடுதலை வேட்கையோடு யாரெல்லாம் செயல்பட்டாலும் அவர்கள் மீது குற்றப்பரம்பரை அப்படிங்கிற முத்திரையை ஆங்கிலேய அரசு செய்தது என்ற ஒரு வரலாறு இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதே வரலாற்றில் சிலர் கூறுகிறது என்னென்றால், ஆங்கிலேயர் காலத்தில் குறிப்பிட்ட பகுதியில் குறிப்பிட்ட இனத்தவர்கள் வறுமை, வறட்சி, மழையின்மை, வேலையின்மை போன்ற காரணங்களால் பொருளாதார சீரழிவு ஏற்பட்டு உணவு கூட கஷ்டப்படும் சூழ்நிலை வந்த அந்த காலகட்டத்தில் கூட அவர்கள் சிலர் திருட்டு வேலைகளில் ஈடுபட்டதாகவும், அவர்களை கட்டுப்படுத்த ஆங்கிலேய அரசு குற்ற பரம்பரை சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததாகவும் சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இது உண்மையான வரலாறு என்னவென்றால், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஆங்கிலேயர்களை கட்டுப்படுத்துவதற்காக குறிப்பிட்ட இன மக்கள் போராடிய போராட்டத்தின் வெளிப்பாடால் கோவப்பட்ட ஆங்கிலேயர்கள் அந்த இன மக்களை கட்டுப்படுத்துவதற்காக, அழிப்பதற்காக, அடிமைப்படுத்துவதற்காக உருவாக்கிய சட்டம்தான் இந்த குற்ற பரம்பரை சட்டம் என்று கூறப்படுகிறது. அது என்ன அப்படி அந்த சட்டத்துல மக்களை கொடுமைப்படுத்தினாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அந்த சட்டம் என்னவென்றால், யார் மீது அவர்கள் குற்றம் சுமத்திருக்கிறார்களோ அவர்கள் 6 மணி ஆகிவிட்டால், மாலை 6 மணி ஆகிவிட்டால் காவல் நிலையத்தில் வந்துவிட வேண்டும். அந்த பகுதி காவல் நிலையத்துக்கு, அது ஆங்கிலேய அரசு காவல் நிலையத்துக்கு வந்துவிட வேண்டும். இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் தங்க வேண்டும். அங்கு தினமும் கை நாட்டு வைக்க வேண்டும். அப்போது படிப்பறிவு கிடையாது. கைரேகை வைக்க வேண்டும். இதை தினமும் அந்த பகுதி மக்கள் செய்ய வேண்டும். இப்பேற்பட்ட பெரும் கொடுமை அந்த காலகட்டத்தில் 1910 to 15, 20, 25 இந்த காலகட்டத்தில் மிகவும் உக்கிரமாக தமிழகத்தில் நடைபெறியது. பெண்கள் முதற்கொண்டு காவல் நிலையத்தில் வந்து கையெழுத்து கை நாட்டு வைத்துவிட்டு, கையெழுத்து இல்லை, கை நாட்டு வைத்துவிட்டு போக வேண்டிய கடுமையான சட்டம் இருந்தது.
எதற்காக என்று கேட்டால் ஆங்கிலேயர்கள் கூறக்கூடிய கருத்து என்னென்றால், இல்லை திருடுகிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று இவர்கள் மீது குற்றம் செய்கிறார்கள். ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால், அந்த குறிப்பிட்ட இன மக்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், கோபப்படக்கூடியவர்கள், உக்கிரமாக செயல்படக்கூடியவர்கள். அவர்களிடம் அந்த விடுதலை உணர்ச்சி, அந்நியன் வந்து இங்கே ஆள்வதா, எவனோ ஒருவன் வந்து நம்மளை அடிமைப்படுத்துவதா என்ற அந்த எண்ணம் அந்த மக்களிடம் மிகப்பெரிய வீரியமாக இருந்தது கண்டு அந்த மக்கள் மீது ஒரு பழியை சுமத்து, திருட்டு இனம் என்ற ஒரு பழியை சுமத்துவதற்காகவும், அந்த மக்களை அந்த சட்டத்தை பயன்படுத்தி அடிமைப்படுத்துவதற்காகவும், அந்த மக்களை அழித்து ஒழிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட மிகவும் கொடுமையான சட்டம் இந்த கைரேகை சட்டம் என்று சொல்லக்கூடிய குற்ற பரம்பரை சட்டம். உலகத்தில் எந்த நாட்டிலும் வகுக்கப்படாத ஒரு சட்டத்தை தமிழகத்தில் குறிப்பிட்ட இனம், குறிப்பிட்ட சாதி சமுதாய மக்களுக்கு பயந்து அஞ்சி ஆங்கிலேய அரசு அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தது. அதற்கு எதிராக அந்த பகுதி மக்கள், அந்த இன மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்தார்கள். அப்படி கையில் எடுத்து போராடிய அந்த மக்களில் பல பேரை ஆங்கிலேய அரசு சுட்டு வீழ்த்தியது. அதுவும் உசிலம்பட்டி அருகில் அந்த சம்பவங்கள் நடந்தது. இப்படி குற்றப்பரம்பரை சட்டம் என்பது குறிப்பிட்ட இனம், குறிப்பிட்ட இனம் என்று சொன்னால் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பிறமலை Kalkar, மறவர்கள், அகமுடையார்கள் மற்றும் இதர குறிப்பிட்ட சமுதாயத்தினர் பாதிக்கப்பட்டார். இந்த சட்டத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்களான பிறமலை கள்ளர்கள், மறவர்கள், அகமுடையார்கள். தேவர் சமுதாயம்தான் இந்த சட்டத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டது. ஆங்கிலேயர்கள் தேவர் சமுதாய அந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்துடைய அந்த விடுதலை போராட்ட உணர்ச்சி கண்டு, அவருடைய கோபம் கண்டு அஞ்சி அவர்களை அடிமைப்படுத்த, கொடுமைப்படுத்த உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம்தான் குற்ற பரம்பரை சட்டம். இதில் இதர சமுதாய சாதியினரும் இருக்கிறார்கள். ஆனால் அதிகமாக பாதிக்கப்பட்டது இந்த இனம்தான். அதற்கு ஆதாரமாக உசிலம்பட்டியில் நடந்த சம்பவம் இருக்கு. அதில் ஒரு பெண்ணும் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டு இறந்திருக்கின்றார். அதிகமானவர்கள் போராட்டம் நடத்தி அந்த மண்ணில் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஜாலியன் வாலாபாக் படுகொலை போன்று தமிழகத்தில் மிகவும் கொடுமையாக ஆங்கிலேயர்களால் நிகழ்த்தப்பட்ட சம்பவம் தான் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடிய மக்கள் மீது ஆங்கிலேய அரசு உசிலம்பட்டி மண்ணில் நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதல்.
அது ஒரு கொடுமையான வரலாறு. பிற்காலத்தில் இந்த சட்டம் தொடர்ந்து இருப்பது கண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று கடுமையாக போராடினார். அதற்கு அரசு செவிசாய்க்கவில்லை. இருந்தாலும் கிராமம் கிராமமாக சென்று மக்களிடம் அந்த சட்டத்தை, குற்றப்பரம்பரை சட்டம், கைரேகை சட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டம் குறிப்பிட்ட இனத்துக்கு அவமானத்தை தருகிறது, அந்த சட்டத்தை நீக்க வேண்டும், இனத்தை அடிமைப்படுத்துகிறது என்று கூறி மக்களிடம் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி போராட்டங்கள் நிகழ்த்தி அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்குவதற்கு மிகவும் போராடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் போராட்டத்தின் விளைவாகத்தான் அந்த இனத்திற்கு மிகப்பெரிய விடுதலை கிடைத்தது. பிரமலை கள்ளர்கள், மறவர்கள், அகமுடையார்கள் மற்றும் இதர சமூக சாதியில் உள்ளவர்களும் அதில் அடங்கியிருக்கிறார்கள். எல்லோருக்குமான ஒரு விடுதலையை தேடித்தந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது உண்மையான வரலாறு. அதன் பிறகு அதற்கு உறுதுணையாக மூக்கையா தேவரும் அதில் இருந்தார். அவர் அதில் ஏன் இந்த அளவுக்கு மக்கள் பழி சுமத்தப்படுகிறார்கள் நம் இன மக்கள் என்று உணர்ந்து, அவர்களுக்கு படிப்பறிவு இல்லாமைதான் இதற்கு காரணம் என்பதை உணர்ந்து அந்த மக்களை படிக்க வைக்க வேண்டும் என்று எந்த மண்ணில் எந்த இடத்தில் ஆங்கிலேய அரசு கைரேகை சட்டத்துக்கு எதிராக போராடிய மக்கள் மீது தாக்குதல் நடத்தி சுட்டு வீழ்த்தி உயிரை பழிவாங்கியதோ அதே மண்ணில் கல்வியை வளர்ப்பதற்காக அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையை கல்வி முறையில் திருத்துவதற்காக மூக்கையாத்தேவர் உருவாக்கிய கல்லூரி தான் உசிலம்பட்டி தேவர் கல்லூரி. அதன் பிறகு இப்போது அந்த பகுதி மக்கள் கல்வியில் தரத்தில் உயர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் மூக்கையா தேவர் ஒரு காரணம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த பகுதி மக்களுக்கு கைரேகை சட்டத்துக்கு எதிராக போராடி விடுதலை வாங்கி கொடுத்தது ஒரு காரணம். அந்த உசிலம்பட்டி காலேஜ், அதே போன்று ராமநாதபுரத்தில் பசும்பொன் அருகில் கமுதி அருகில் கோட்டைமேட்டில் ஏற்படுத்தப்பட்டுள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காலேஜ், இந்த இரண்டு காலேஜ் மற்றும் மதுரையில் உள்ள கல்லூரிகள் மூக்கையா தேவரால் கொண்டு வரப்பட்டு அவர் முயற்சியால் உருவாக்கப்பட்டு அந்த பகுதி மக்கள் படிப்பில் கல்வியில் உயரும் அளவிற்கு உயர்த்தினார்கள். அதற்கு அடித்தளமாக இட்டது இந்த குற்ற பரம்பரை சட்டம், கைரேகை சட்டம், ஆங்கிலேயர்கள் இனத்தை அடிமைப்படுத்திய அந்த தனம். அதை கண்டு அம்மக்களை உயர்த்த இந்த இருபெரும் தலைவர்கள் அந்த சட்டத்தை நீக்குவதற்கும், சட்டத்தை நீக்கிய பிறகு அந்த மக்களை நல்வழிப்படுத்துவதற்கும் கல்வி முறையை வளர்ப்பதற்கும் உருவாக்கிய கல்லூரிகள் தான் அது. இவ்வாறு குற்ற பரம்பரை சட்டம் என்பதும் குற்ற பரம்பரை என்பதும் கைரேகை சட்டம் என்பதும் போன்ற சட்டங்கள் குறிப்பிட்ட இனத்தின் மீது திணிக்கப்பட்டு அந்த இனம் மிகப்பெரிய இன்னல்களை சந்தித்தது.
ஆனால் இந்த போராட்டத்தின் பிறகு இது போன்ற பல போராட்டங்களை அந்த இனம் போராடியதால் தான் ஆங்கிலேய கஜெட்டில், சட்டத்தில் ஆங்கிலேயருடைய அந்த கஜெட் என்று சொல்லக்கூடிய அதில் கூட இன்றும் எழுதியிருப்பதாக சொல்கிறார்கள். இந்தியாவில் இரண்டு இனம் மிகப்பெரிய வீரமான இனம், உக்கிரமான இனம் என்றும், ஒன்று வட இந்தியாவில் பஞ்சாபில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் என்றும், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த பிரமலை Kalkar மறவர்கள் என்றும் அதில் ஆங்கிலேய அரசு பதிவிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வரலாறாக அந்த குற்றப்பரம்பரை வரலாறு இன்றும் தமிழகத்தில் இருக்கிறது.